வணக்கம், வாங்க இதை சுற்றி
வணக்கம்.
అవునవును.
வியாழக்கிழமை ஈவினிங்காக வந்து அந்த கோயிலுக்கு போனோம்.
பார்க்கலாம். ஜாலியாக அன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ அந்த இடத்துல
வெங்கடேஸ்வர
లేదు మ్యామ్, వాటర్ వేస్తారు,
செடி
சுவாமி கோவில்
పైప్ పడుతుంది.
இதெல்லாம் வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க.
திருப்பதியில் இருக்காங்களா, அந்த சாமி தான்
అవును.
எனக்கு தெரியாது, ரொம்ப நாளாக தெரியும் அங்கே கோயில் இருக்கிறது.
இங்கே மலை மேலே குடிகொண்டிருக்காரு. சின்ன வயசில்
ஆனால் வந்து நான் போனதில்லை.
ఆ!
சின்ன குழந்தைகள்லாம் இது பண்ணி
அன்றைக்கி தான் நானும் ஆட்டோக்கார
అవునవును.
அதை தெய்வம் போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க.
பையனை கேட்டு கூட்டிகிட்டு போனேன்.
திரும்பவும்
அப்படி செமையாக இருந்துச்சு எல்லாமே. அதை நான் கையில் தொட்டு பார்க்கல. அது அவரை செடி, இந்த பெரிய அவரையை நீட்டமாக இருக்கும்ல, அந்த அவரை செடி.
లేదు, అదే ఒక ఫ్లేవరే మ్యామ్.
அந்த பையனை கேட்டேன் நான். துளசி செடி பாருங்கள், நிறையா இருக்குது அந்த இடத்துல. நல்லா இருந்துச்சு. மலை சுற்றி கரடு, செமையான மலை, பசுமையாக செமையாக இருந்துச்சு.
పూల చెట్లు అంటున్నావు కానీ మొక్క బాగాలేకపోతే అది ఆకాశ చెట్టు అన్నీ.
இந்த சிவனுக்கு தென்னை மரம் பாருங்கள், தென்னை மரம் ஓரளவுக்கு வந்திருக்குது, நல்லா பெருசாக இருக்குது.
అవునవును. ఇది పెద్దగా అయితే బాగానే ఉంటుంది మ్యామ్, నీడగా.
மலை மேலே வச்சுருக்காங்க, இருந்தாலும் வந்திருக்குது.
సాయిబాబా కరెంటు అంటున్నారు.
இந்த சிவனுக்கு உரிய இந்த பாரிசாத பூ இது, இந்த செடி. அதில் ஒரே ஒரு பூ இருந்துச்சு, அழுங்காமல் எடுத்ததை.
కాదు కాదు,
అదా?
షుగర్ బాగా పెద్ద చెట్టు ఉంది.
அது சிவனுக்கு ரொம்ப உகந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த சின்ன சின்ன செடி, வாடாமல்லி செடியெல்லாம் இருந்தது. அதை நாங்கள் அந்த பையன் கரெக்டாக எடுக்கலை. இந்த பக்கம் வந்து இந்த மஞ்சப்பூ இருக்கும்ல, எங்கே வேணாலும் இருக்கும், அது அந்த செடி இருந்துச்சு.
కానీ ఇదంతా తొలిచేసి కట్టినప్పుడు చాలా ఇది కొడుతుంది కదా.
அதுக்கப்புறம் வந்து யாராவது ஈவினிங் போனால் ஜாலியாக கொஞ்சம் பிரசாந்தமாக உட்காந்துட்டு வரலாம்.
చాలా మ్యామ్. రోడ్ ఒకటేస్తే బాగుంటుంది మ్యామ్ ఇప్పుడు ఇది. రోడ్ ఒకటి అదే.
ஆனால் நடந்து போகிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்.
అవునవును.
இந்த பாருங்க, அந்த உட்கார மாதிரி இதெல்லாம் பெஞ்சு இதெல்லாம் சிமெண்ட்லேயே போட்டு வச்சுருக்காங்க.
సపోజ్ వాళ్ళైనా వెళ్ళొచ్చు. ఇదంతా కవర్
நிறைய செடி வச்சுருக்காங்க, மூலிகை செடியாக அது நிறையா இருந்தது. இந்த பூச்செடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கலர் பிங்க் அரளி செடியில் இந்த பூ ரொம்ப என்ன கலரும்பாங்க இதை, பிங்க்கு, திக்கு பிங்க்கு,
ఇదా మ్యామ్?
అంతా కనపడుతుంది కదా
ராணி கலரும்பாங்க அதை.
అవును, అంతా కనబడుతుంది మ్యామ్.
அந்த செடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
సాయిబాబా గుడి అది పైన ఉంటుంది, అది కూడా కనపడుతుంది.
அங்கிருந்து பார்த்தா புட்டபர்த்தி,
అదే హనుమాన్ గుడి, అది సాయిబాబా మ్యామ్.
అవునా?
அப்புறம் மற்ற ஏரியா எல்லாமே ரொம்ப நீட்டாக.
ఆ!
குளமெல்லாம் தெரியுது பாருங்களேன். ரொம்ப தூரம் அந்த ஊர், அந்த குளமெல்லாம் தெரியுது.
ఎక్కడ? అది పంచముఖి హనుమాన్ మ్యామ్.
முன்னாடி இருக்கிறது வந்து அது பக்கத்தில் தான்.
అవును.
எனக்கு அந்த பக்கம் என் தலைக்கிட்டு இருக்குது பாருங்களேன், அது வந்து ஒரு
ఆర్కే రవి తిలక్ missed call ఇచ్చారు మ్యామ్.
సరే, నేను చేస్తాను.
குளம், அதுவும் தெரியும் எனக்கு.
హ్మ్.
இங்கே இந்த மலையிலேருந்து ரொம்ப சூப்பராக தெரியுது.
ఇది ఈ చెట్టు పోతుందమ్మా.
அப்புறம் கீழே வந்து அந்த பேய்
యాది మ్యామ్?
ఈ చెట్టు ఇంట్లో దీపం పెడితే
விரட்டி செடி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை அந்த பையனுக்கு
హ్మ్.
దిష్టి పోతుంది.
காமிச்சேன். இது அந்த இலையில வந்து
ఇదేమంటారు?
ఈ కప్రిలాకు.
தீபம் போடுவாங்க, கண் திருஷ்டிலாம் போகும்.
ఏదో అంటారు కానీ ఇది
அது அங்கே முளைச்சிருந்துச்சி.
కర్పూరాకు. మీరు తింటారు కదా మ్యామ్ ఇది?
ఇది కాదు,
அதுக்கு அந்த பையன்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன், அப்படியா
హ్మ్.
కానీ దీపం పచ్చాక వెలుగుతుంది.
அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படி ஏன்னா தெலுங்குக்காரங்களுக்கு தெரியாது.
అవునవును మ్యామ్.
ஒரு கையில் தேங்காயை வச்சுக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த இடத்துல வந்து இந்த நரிப்பயிர் செடின்னு சொல்லுவாங்க. நரிப்பயிர் இப்போ சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் இருக்காது. அது அந்த காலத்தில் நிறையா போடுவாங்க.
இந்த செடி யாருக்காவது தெரியுமா?
நரிப்பயிர் வந்து போட்டு தோசைக்கெல்லாம் ஆட்டி சுட்டிருக்காங்க, தோசைக்கெல்லாம் சுட்டிருக்காங்க.
இது என்ன சொல்லுவாங்கன்னா, நரிப்பயிர் இருக்குல்ல, நரிப்பயிருக்கு சர்க்கரைக்கு செடி நல்லது. நம்ம ஊர்ல கிடைக்கும்.
நான் பார்த்துருக்கேன்.
இங்கே தான் பார்த்துருக்கேன், ரொம்ப நாள் இருக்கும்.
இல்லைன்னா வடை சுடுவாங்க அந்த நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அதோடைய ரகம் அது, அந்த செடி.
இங்கே கொஞ்ச நேரம் எல்லாம் ஜாலியாக உட்காரலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம், உட்காந்து பார்த்தா எப்படி இருக்கும் ஜாலியாக அப்படின்ட்டு உட்காந்தேன்.
అవును. అవును మ్యామ్. ఇది ఇట్లా యూట్యూబ్ ఇట్లా వీడియోస్ చేయాలంటే మంచి మంచి ప్లేసులు ఉన్నాయి మ్యామ్.
அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
అంటే లాంగ్ వెళ్ళాలి మనము.
நான் தனியாக நானும் அந்த பையனும் மட்டும்தான் போனோம்.
అహోబిలం అని ఉంది, మొత్తం కొండ ప్రాంతము.
இன்னும் 2 ஜென்ஸுங்க இருந்தாங்க மேலே சாமிக்கு பூஜை பண்ணுறவங்க.
లొకేషన్ అయితే ఎగ్దమ్ మ్యామ్.
யாரும் இல்லை, யாராவது கூட போயிருந்தாங்க இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்கும்.
అంటే జర్నీ మనం పొద్దుటూరు దాటి వెళ్ళాలి. ఓ 8 అవర్స్ పడుతుంది జర్నీ.
அது யாரும் இல்லாமல் நாங்கள் மட்டும் போனதுனால எதுவும் பண்ணலை.
8, 7 అండ్
எனக்கு ஒரு மூமெண்ட் ஏதாவது ஒரு பழைய சாங் ஒரு டான்ஸ் போட்டு எடுக்கலாமா அப்படின்னு தோணுச்சு.
దగ్గర దగ్గర అంటే మనం పులివెందులో ఎప్పుడో మా పిల్లికి ట్రీట్మెంట్ పోయినప్పుడు మ్యామ్ పార్క్ ఉందంట అక్కడ.
சரி வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன். அந்த பையனை தான் எடுக்க சொல்லியிருக்கணும், சரி வேணாம் அப்படின்னு விட்டாச்சு.
నాకు ఆ ఇమ్రాన్ అన్న చూపించాడు, పులివెందులో పార్క్ ఏడుంది అంటే అన్న వెళ్ళాలి బాబు పార్క్ లాగానే వెళ్దాంలేనా అంటే పులివెందులో పార్క్ ఉందంట మ్యామ్.
தண்ணி டேங்க் வச்சுருக்காங்க குடிக்கிறதுக்கு. தண்ணி மேலேயே வருது, எல்லாம் அந்த ஆற்றுலேருந்து கொண்டு போயிருக்காங்க. அந்த நான் கையில் தொடுறேன் பாருங்கள், அது வந்து ஊஞ்ச மரம். நம்ம ஊரில் இருக்கோம்ல ஊஞ்ச மரம், வேப்ப மரம், அதெல்லாம் அந்த மாதிரி இங்கே வந்து ஊஞ்ச மரம்.
షిగర్మల.
அவங்க என்னமோ சொன்னாங்க, ஏதோ வேறு வேறு பேர் ஏதோ சொன்னாப்புல அந்த செடி காமிக்குங்காட்டி.
ఓంజమ్మరు ఇక్కడ సిగర్మల.
அது பெரிய மரமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம்னு பாருங்களேன்.
ఇది చెట్టా మ్యామ్?
எப்போ முளைச்சி எப்படி வந்து இதாச்சா. இவங்களும் பாருங்கள், அந்த மலையில் போய் எப்படி கோயில் கட்டணும்னு உங்களுக்கு ஐடியா வந்துச்சு தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பையன் லாஸ்ட்டில் நான் ஆட்டோ கிட்ட வந்துட்டேன். அதை வெங்கடேஸ்வர சாமி ஃபோட்டோ.